Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, மீனாட்சி தீபா கிட்ட ஏதோ பரிகாரம் என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தியே, என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு, ஒன்றும் இல்லைங்க்கா, அத்தை வந்து நல்லபடியாக பொழைச்சி வரணும், அதுக்காக எந்த ஒரு பரிகாரமும் பண்ணுவேன்னு வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. மீனாட்சி ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கள் கார்த்திக் வந்து டாக்டர்கிட்ட இப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு, அவங்க உடம்புல இருந்து அந்த 3 குண்டை எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க, இப்போ அவங்களோட கண்டிஷன் இன்னும் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அம்மாவோட கண்டிஷன் வந்து சரியாகிடும் தானே நினச்சிட்டு இருந்தோம், ஏன்னா 3 புல்லட்டும் எடுத்தாச்சு இல்லை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு, ஆல்ரெடி நாங்கள் உங்ககிட்ட சொன்னது தானேங்க, அவங்களுக்கு வயிற்றுலேயே 2 குண்டடிப்பட்டிருக்கு, அதனால் அவங்களோட உள்ளே இருக்க பார்ட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு, அவங்களோட நிலைமை இன்னும் இருக்கிறதுக்கு ரொம்ப மோசமாயிட்டிருக்கு, அவங்கள காப்பாற்ற முடியுமான்னு தெரியல, 20% தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்குன்றதை நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் அப்படியே கண் கலங்கி அப்படியே ஃபீல் பண்ணுவார். இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.